அம்மா அம்மா, இன்னைக்கு ஸ்கூல் என்ன ஆச்சு தெரியுமா?
ஏ, நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
சரி சொல்லு.
அம்மா, என் ஸ்கூல்ல இருந்து வரும்போது ஷூ பிஞ்சிச்சுமா.
ஐ jolly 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 jolly.
ஏய் உந்த உடனே அம்மா என் புது ட்ரெஸ் கிழிஞ்சிருச்சு.
ஐ ஜாலி.
அம்மா லூஸ் ஆயிடுச்சா?
அம்மா ஒன்னு கோவப்படு, இல்ல கஷ்டப்படு, அதை விட்டு ஜாலி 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 சொல்ற. எனக்கே தொண்டை வேற கட்டி இருக்கு.
நான் ஜாலி ஜாலின்னு சொன்னது ரெட் ஹில்ஸ்ல ரேவதி இருக்குல்ல, அங்க போய் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம். இப்ப பாரு, அப்பாவும் ஜாலி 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 சொல்லுவாரு. Thank you thank you.
இது எதுக்குடி வாங்கின?
இந்த பேம்ப்ளெட்ல இருக்க எல்லா ஆஃபர்ஸுமே இந்த பெண்ணால டிக் பண்ணி டிக் பண்ணி மொத்தமா வாங்க போறோம் வாங்க போறோம் வாங்க போறோம் வாங்க போறோம்.
என்னது? ஃபர்ஸ்ட் என்னதுடி?
Gold gold. என்னோட ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ல ஒரு சவரன்ல இருந்து அஞ்சு சவரன் வரைக்கும் வாங்கினா ஆயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் தள்ளுபடியா பர் சவரனுக்கு. ஸோ இப்போ கோல்டு வாங்கியாச்சு, அதனால டிக்கு. வெள்ளியில ஐநூறு ரூபாய்க்கு மேல வாங்கினா பத்து பர்சன்டேஜ் தள்ளுபடியா, அதனால வெள்ளிக்கும் ஒரு டிக்கு. டைமண்ட் பர் கேரட்க்கு பத்தாயிரம் ரூபாய் தள்ளுபடி, டைமண்டுக்கும் டிக்கு. பட்டு சாரிலாம் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதனால பட்டு சாரி டிக்கு.
அடுத்தது என்ன?
எனக்கு தான், லேடிஸ்க்கும் கிட்ஸுக்கும் தான். நல்லா இருக்குல்ல? டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதாண்டா. லேடிஸ்க்கு கிட்ஸ் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே டிக்கு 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 தான். இவ்வளோ பெரிய கடையில் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்தாலுமே ரேஞ்ச் வைஸாக ப்ரைஸ் வைஸாக அழகாக டிவைட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா பாரு, நம்மளே பார்த்து நம்மளே எடுத்துகிட்டு போயிடலாம்.
நெக்ஸ்ட்.
உனக்கு மென்ஸோட ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு. ம் உனக்கு யோகம்தான் டிக்கு.
எனக்கு யோகம்.
ம் கிராசரிஸ், ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குப்பா இங்க. திருமண சீர்வரிசை பொருட்கள் வாங்க கைராசியான இடம். ஐயோ திருமணம் ஆயிடுச்சு, சரி பரவாயில்ல திரும்பவும் வாங்கிக்கலாம்.
என்னது?
எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸ்ல எக்கச்சக்கமான ஆஃபர் இருக்குப்பா. ஃபைனலாக நம்ம ஃபர்னிச்சர் செட் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா dining table, bed, cot, three seater sofa, bureau, dressing table எல்லாமே பார்த்தீங்கன்னா thirty four thousand nine ninety nine தான். ஸோ இதுக்குமே ஒரு பெரிய டிக்கு. நல்ல விலை. அக்டோபர் இருபதாம் தேதிக்குள்ளே வந்ததுனால தான் எல்லாமே ஆஃபரில் என்னால் வாங்க முடிஞ்சுது. Thanks for Revathi stores.